எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து கல்யாண வீடு ஹோட்டல் ஸ்டைலில் ரவை கேசரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டிலலாம் ரவை கேசரி பண்ணால் கொஞ்சம் நேரத்துலேயே வந்து அந்த நெய் உறைஞ்சி கட்டி ஆகிடுங்க. ஆனால் கல்யாண வீட்டில் ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆகாது. ரொம்ப நேரம் ஆகியும் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அந்த நெய் எண்ணெயோட இருக்குங்க பொல பொலன்னு. அந்த மாதிரி வீட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதில் முக்கால் கப்பு ரவையை சேர்த்துட்டு three to four minutes medium ஃப்ளேமில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். அந்த சூட்லேயே நெய் உருகி வருங்க. கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா நிறம் மாறி வரும். இந்த கலர் வந்த உடனே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அந்த நெய் உருகி வந்த உடனே கொஞ்சமாக முந்திரி முந்திரி நல்லா வறுப்பட்டதும் திராட்சை சேர்த்துட்டு உப்பி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதையும் ஓரமாக வச்சிடலாம். இப்போ எந்த பாத்திரத்தில் கேசரி செய்கிறீங்களோ அதை எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா அது சூடான உடனே மூணு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத சமையல் எண்ணெய். அந்த எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே முக்கால் கப்பு ரவைக்கு ஒன்றையிலேருந்து ஒன்றே முக்கால் கப்பு போல் தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த தண்ணி வந்து நல்லா கொதித்த உடனே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு பபுள் வரணுங்க. அப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு கையை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டி தட்டாமல் இந்த மாதிரி கிளறிட்டே வரணும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்தில் வந்து ரவை முக்கால்வாசி வெந்துருங்க. அப்போ வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப்லேருந்து ஒன்றே கால் கப்பு போல் சர்க்கரை, உங்கள் சுகர் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி. கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் ஆரஞ்சு கலர் வந்து தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா வந்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும் ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ். அதுக்கப்புறமா கடைசியாக முந்திரி திராட்சை கொஞ்சமாக ஏலக்காய் தூளை சேர்த்துட்டு ஃபைனலாக நீங்கள் ஸ்டவ் இறக்கிறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ்க்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் நெய் சேர்த்தா தான் வந்து நல்லாவே வரும். அந்த டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, இப்போ கேசரி வந்து இந்த ரவை ரொம்பையும் குழையில, அதே மாதிரி கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு பாருங்கள். சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸோட நல்லாவே வரும். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு ப்ராப்ளம்.